எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்ட கொடுத்து வந்துருவோம்.
கொடுத்துட்டு வந்துடுவோம்.
இல்ல நனையாதீங்க, எல்லாம் ஓரமா நின்னுங்க, ஒவ்வொருத்தரா வந்து வாங்கிக்கலாம். கோடை மழை வந்து நல்லா குளு குளுன்னு வருதுன்னு மக்கள் எல்லாம் நனைஞ்சிட்டு இருக்கிறாங்க.
நல்லா இருக்கணுங்க, அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். அது போட்டால் தெரியுது.
இந்த மழையிலையும் கஷ்டப்பட்டு சமைச்சு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
பாருங்க, மழை வந்து கனமான மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழையிலையும் பாத்தீங்கன்னா நாங்க வந்து பரிமாறிக்கிட்டு இருந்தோம். எங்க கூட பாத்தீங்கன்னா அண்ணா, அக்கா, தம்பி எல்லாருமே இந்த மழையிலையும் நனைஞ்சுக்கிட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம், அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 100-120 பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். வெள்ளை சாதம், சாம்பார், புடலங்காய் கூட்டு, வாழைக்காய் வறுவல், வடை, பாயசம், வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மும்பையை சேர்ந்த K விக்னேஷ் அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் உங்க குடும்பம் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க. K விக்னேஷ் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்றவங்க அப்பா என் கந்தசாமி, அம்மா கே தமிழ்ச்செல்வி மற்ற குடும்பத்தினர். இவங்கெல்லாம் வந்து K விக்னேஷ் அவங்களுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
விக்னேஷ் தம்பிக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே K விக்னேஷ் தம்பிக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
விக்னேஷ் தம்பிக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
விக்னேஷ் தம்பிக்கும் தம்பி குடும்பத்துல உள்ள அத்தனை பேருக்கு கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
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 வாழ்த்துக்கள்.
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 4/4/2025 ஆண்டு இன்று பிறந்த நாள் கொண்டாடும் மும்பையைச் சேர்ந்த K விக்னேஷ் அவங்களுக்கு எங்களுடைய சார்பாகவும் எங்கள் சேனல் சார்பாகவும் மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறி அவங்கள் குடும்பம் ஆண்டவன் அருளோடு நலமோடும் வாழ வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டுகிறோம்.
K விக்னேஷ் தம்பிக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்து. கந்தசாமி அண்ணன் குடும்பம் வந்து எந்த குறையும் இல்லாமல் பல வருஷம் அவங்க நல்லா இருக்கணும்.
தொடர்ந்து 2 நாளாக மழை. இந்த மழையிலையும் அடுப்பு பற்ற வச்சு நல்லா திக்கு திக்குன்னு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. வரவு உயரமாக இருந்தாலும் தீ அதிகமாக இருக்குது. திருவாரூர் மாவட்டமெல்லாம் நல்ல மழை. உங்கள் மாவட்டமெல்லாம் மழை எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
அடுப்பில் உலை போட்டிருக்கேன், தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. சாம்பாருக்கு இப்போ இந்த வெந்நீர் எடுத்துக்கலாம். வெந்நீர் எடுத்து பருப்பு வேக போட்டுக்கலாம் சாம்பாருக்கு. பால் பாயத்துக்கு பாலை வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம்.
சாம்பாருக்கு கூட்டு பொரியலுக்கெல்லாம் நம்ம காயெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
உலக காஞ்சி போயிட்டு அரிசி கழுவிட்டு வந்துடுறோம்.
சாம்பாருக்கு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு அது கூட பருப்பு தக்காளி ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
தம்பி வேகமாக பாரு, மழை வர்ற மாதிரிக்கே இருக்கு.
கொட்டுனே கொட்டுனே கலந்துட்டு மூடி வச்செல்லாம் வேகட்டும் பருப்பு தக்காளி எல்லாம். பால் பாயசத்து வந்து பால் நல்லா கொதிச்சுட்டு அது கூட சேமியா சேர்த்துக்கலாம். பாயசத்துக்கு வந்து சேமியா சேர்த்து நல்லா கொதிச்சுட்டு அது கூட ஜீனி சேர்த்துக்கலாம்.
சேமியா போட்டு நல்லா கொதிச்சுட்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம்.
வடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. வடை மாவு பெஞ்சிக்கிட்டு காமிக்கிறோம்.
உப்பு தக்காளி எல்லாம் அரை வேக்காடு வந்துட்டு அது கூட வந்து சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு வந்து தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இது கூட காய்கறியே சேர்த்துக்கலாம்.
சுட்டு புட்டு
சூடு தாங்கிடும், நீங்களே சுட்டு விட்டுங்கிறீங்க.
மாங்காயை வெட்டி வச்சிருக்கோம் சின்னதாக. மாங்காய் இப்போ சேர்த்தோம்னா கரைஞ்சி போயிடும். மாங்காய் வந்து கொஞ்சம் கொதிச்ச உடனே சேர்த்துக்குவோம். அதெல்லாம் ஒரு அரை வேக்காடு வேகட்டும், அதுக்கு பிறகு மாங்காய் சேர்த்துக்கலாம்.
சாம்பாரில் காய்கறியெல்லாம் அரை வேக்காடு இருந்துருச்சு. இப்போ அது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள், சாம்பார் தூள், மஞ்சத்தூள் இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது கூட மாங்காய் சேர்த்துக்கலாம்.
சாப்பாடு நல்லா வெந்து போச்சு. இப்போ தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம்.
கடைசியாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
வடை ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம்.
விக்னேஷோட பிறந்த நாளுக்கு வந்து நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. நல்லா ராசியான பையன். பூமியெல்லாம் அப்படியே வறண்டு போயிட்டு இருந்துச்சு. ஆட்டு மாடு கூட புல்லு இல்லாமல் இருந்துச்சு. இந்த பையன் பிறந்த நாளுக்கு வந்து பாருங்க, நல்லா மழை பெஞ்சு ஊரே செழிப்பாக இருக்குது. அன்னதானம் கொடுத்து வயரெல்லாம் எவ்வளோ செழிப்பாக இருக்குமோ அதே மாதிரி விக்னேஷோட பிறந்த நாளுக்கு மழை பெஞ்சு நல்லா செழிப்பாக இருக்குது ஊருக்காடெல்லாம். ஒரு ஆட்டு மாட்டுக்கெல்லாம் தண்ணிக்கு எந்த கவலையும் இல்லை தம்பி. இப்பயும் பாருங்க, தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இதுலேயும் வந்து நாங்கள் வந்து கொடை மாதிரி கட்டியிருக்கோம், படுதை போட்டு கட்டிக்கிட்டு அதுக்கு கீழே தான் சமைச்சிக்கிட்டு இருக்கோம். வெளியில எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கணும். புடலங்காய் கூட்டுக்கு வந்து புடலங்காய் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் ரெண்டும் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டு மூடி வச்செல்லாம் நல்லா வேகட்டும். வாழைக்காய் வறுவலுக்கு வந்து என்ன நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே வாழைக்காய் வெட்டி அலசி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம்.
வரமிளகாய் நல்லா பொரிஞ்சிச்சு, அது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிச்சு, அது கூட வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பூண்டுக்கு பொல்லாங்க நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா வெந்தவொடனே தாளிச்சுக்கலாம். சாம்பார் கூட தாளிப்பை சேர்த்துக்கலாம். வாழைக்காய் வந்து ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு, அது கூட வந்து மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் மூணும் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். இப்போ சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம்.
பொடலங்காய் அந்த சைடு நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த சைடு தாளிக்கு இப்போ ஏற்பாடு பண்ணியாச்சு, தாளிச்சிடலாம். எண்ணெய் சூடாகிட்டு இப்போ கடுகு சேர்த்துக்கலாம்.
அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
பொடலங்காய் நல்லா முக்கால் வேக்காடு வந்துட்டு இப்போ அது கூட பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு பொடலங்காய் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அது கூட அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, சீரகம் இது ரெண்டும் அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம்.
புடலங்காய் கூட்டு கூட தாளிப்பு சேர்த்துக்கலாம்.
மும்பை வரைக்கும் போகும் இருக்குப்பா இந்த இது பொடலங்காய் கூட்டு வாசம் பிரமாதமாக இருக்குப்பா.
ரொம்ப இருக்கு,
இந்த மழைக்கு ஏற்ற சூடான வெள்ளை சாதம் ரெடியாக இருக்கு.
இந்த சூடான சாதத்தை கூட போட்டு சாப்பிட்றதுக்கு சுவையான சூப்பரான சாம்பார் ரெடியாக இருக்குது. பாருங்க, பார்க்குறதுக்கே பட்டை கலப்புது செமையாக இருக்குது.
எப்படின்னா இருக்கு?
பார்க்குறதுக்கு எனக்கே நாக்கில் எச்சி விடுற மாதிரி இருக்குது.
மாங்காவை பார்த்தோன்னே நாக்கில்
பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது.
மாங்காவுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல.
ஆமாம், மாதா ஒட்டாத சோற மாங்காய் ஒட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி பாரு ஒட்டு மாங்காய் எதுவும் பார்க்குறதுக்கு எவ்வளோ செமையாக இருக்குது பாரு.
சாம்பார் சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு அறுசுவை மிக்க கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடிய புடலங்காய் கூட்டு ரெடியாக இருக்குது பாருங்க.
இந்த மழைக்கேற்ற காரசாரமான வாழைக்காய் வறுவல் ரெடியாக இருக்குது.
சுவையான பால் பாயசமும் ரெடியாக இருக்குது.
மழை நேரத்துக்கு ஏற்ற மெதுவடை ரெடியாக இருக்குது.
நாமும் சாப்பிட்டு செரிமானத்துக்கு வாழைப்பழமும் ரெடியாக இருக்குது.
அது கூட பாக்குத்தட்டு, தண்ணீர் பாட்டில், கேசரி பிளேட்டு, பாயச கப்பு எல்லாம் ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்ட கொடுத்து வந்துடுவோம்.
கொடுத்துட்டு வந்துடுவோம்.
காலபைரவருக்கு சாப்பாடு வச்சிடலாம். இப்போ காலபைரவர் வந்துட்டாரு. இப்போ காலபைரவருக்கு சாப்பாடு வச்சிடலாம். இற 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 போருமா, கீழே இதை எடுத்துக்கிட்டு கீழே ஊற்றி போயிடும். ஆ வாடா, ஆ சாப்பிடுங்க. ஆமாம், எல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிக்குது அது.
சாப்பிடுங்க வேகமா.
சேர்த்தாச்சு, இப்போ கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மும்பையை சேர்ந்த K விக்னேஷ் அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. எல்லாருமே அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இப்ப எல்லாருக்கும் சாப்பாடு இதே மாதிரி கொடுத்துடலாம்.
சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும். கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும். விக்னேஷ் தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும். நான் சண்டை வழங்க
கொஞ்சம் வேகமா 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 வேகமா.
கொடுத்த கந்தசாமி குடும்பம் நல்லா இருக்கணும்.
இந்த பாட்டி போட்டு கொடுத்து விடு.
சாப்பாடு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்.
ஏமா அந்த குடை தான் எடுத்துட்டு வாங்க வச்சுக்கலாமா? குடம் குடம்.
கப்பு பாயச கப்பு இருந்தா எடுத்து வச்சு அடிச்சுடுங்க.
வேகமா வேகமா நீ வேகமா வேகமா வேகம் வேகம் வேகம். இந்த தங்கச்சி ஒன்று கொடுத்து விடுங்க.
இதுக்கு விட்டு விடுங்க. இதுக்கு வாங்கிட்டு போட்டு விடு. சார், இதுக்கு வாங்கி கொடுத்து விடுங்க. அதை போட்டோம்.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, ஓரமாக ஓரமாக நின்று ஒவ்வொருத்தர வாங்க. ஓரமாக நின்னுங்க, ஓரமாக நின்று ஒவ்வொருத்தர வாங்க.
பிளேட் அவங்க கொடுக்க.
இல்ல நனையாதீங்க, எல்லாம் ஓரமா நின்னுங்க. ஒவ்வொருத்தரா வந்து வாங்கிக்கலாம். கோடை மழை வந்து நல்லா குளு குளுன்னு இருக்கு. மக்கள் எல்லாம் நனைஞ்சிட்டு இருக்கிறாங்க.
சீக்கிரம் சீக்கிரமா.
HAPPYBIRTHDAYVIGNESH.
நல்லா இருக்கும். சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கும்.
பாருங்க, இந்த ஊர் மக்கள் எல்லாம் வந்து ஹெல்ப் பண்றாங்க. பாருங்க, தம்பி எல்லாமே ஹெல்ப் பண்றாங்க. மேல மேல வைப்பாங்க.
மழையிலும் சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும். விக்னேஷ் குடும்பம் நல்லா இருக்கணும்.
இந்த சாப்பாடு கொடுத்த கந்தசாமி அண்ணன் குடும்பத்துக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
விக்னேஷ் அண்ணனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
விக்னேஷ் அண்ணனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க.
இந்த பாட்டி ஆனந்தி, இந்த பாட்டி ஒண்ணு.
நல்லா இருக்கணும். இந்த மலையில சாப்பாடு கொடுத்த விக்னேஷ் தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அக்கா, நல்லா இருக்கா பாயசம்?
நல்லா இருக்குங்க. வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணுங்க. அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். அது போட்ட தெரியுது.
இந்த மழையிலையும் கஷ்டப்பட்டு சமைச்சு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்,
நல்லா இருக்கணும்.
விக்னேஷ் அண்ணனுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். கந்தசாமி அண்ணன் குடும்பத்திற்கு மிக மிக்க நன்றி. இந்த மழையிலையும் இத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுத்த அந்த குடும்பத்தினருக்கு அனைத்து பேருக்கும் நன்றி.
பாருங்க, மழை வந்து கனமான மழை பெஞ்சிருக்கு. இந்த மழையிலையும் பாத்தீங்கன்னா நாங்க வந்து பரிமாறிக்கிட்டு இருந்தோம். எங்க கூட பாத்தீங்கன்னா அண்ணா, அக்கா, தம்பி எல்லாருமே இந்த மழையிலையும் நனைஞ்சுக்கிட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம், அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
பாருங்க, நனைஞ்சு தொப்ப தொப்ப நிற்கிறாப்புல தம்பி எங்களோட ஹெல்ப் பண்ணி.
இந்த கோடை மழை நம்மளுக்கு குளு குளுன்னு இருக்கு. அதனால மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு குளிர்ச்சியா இருக்கு அந்த அளவுக்கு வந்து விக்னேஷ் தம்பி குடும்பம் நல்லா இருக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
ஜாலியா நிக்கிறாப்புல
இன்னைக்கு சிறப்பா ஒரு 130 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டேன். இதை கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மும்பையை சேர்ந்த கே விக்னேஷ் அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்கு வந்து சிறப்பா அன்னதானம் பண்ணிட்டாங்க. கே விக்னேஷ் அவங்களுக்கு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பிறந்த
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
கே விக்னேஷ் அவங்களுக்கு அவங்க குடும்பத்துல உள்ள அத்தனை பேருக்கு கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஹெல்ப் பண்ண உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த மழையில எங்களோட சேர்ந்து நீங்களும் எல்லாம் பங்களிச்சு ஏன்னா நிறைய பேருக்கு பரிமாறி இருக்கிறீங்க. ஒரு 100 120 பேருக்கு வேறு பரிமாறி இருக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் ரொம்ப மனமார்ந்த நன்றி தம்பி.
இங்க பாத்தீங்கன்னா நாங்க வந்து இந்த தெருவுக்கு புதுசா தான் வந்திருக்கோம். இங்க வீடு 2-3 வீடு டேமேஜா இருக்கு அப்படின்னாங்க. சரி சாப்பாடு கொடுத்துட்டு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வந்தோம். இங்க உள்ளவங்க எல்லாருமே எங்களுக்கு புது ஆளு தான். அப்படி இருந்தும் பாத்தீங்கன்னா இந்த மலையிலே தம்பி அக்கா எல்லாருமே வந்து எங்க கூட வந்து ஹெல்ப் பண்ணது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியாவும் இருக்கு. பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி என்ன சொல்லிச்சு அதே மாதிரி மறக்காம செஞ்சிருங்க.